சரக்கு போட்டேன் நைட்டு, அது என்ன தெரியல போயிருக்கு, வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஓனர்கிட்ட விசா கேன்சல் பண்ண சொல்லி அந்த அளவு பாவம் விளாட்டு பொண்ணு என்ன பண்ணுறது. three venthar good morning. அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஒரு நாள் விட்டு தான் ஒரு நாள் வீடியோ போட போகிறேன்னுட்டு. ஆனால் என்னன்னு தெரியல, தனிக்கு வீடியோ போடுற மாரி ஒரு மைண்டு வந்துட்டு பார்த்து என்ன நடக்குதுன்ட்டு காலையிலே கொண்டு மேடத்தையும் ரெண்டு பொண்ணுங்களையும் ஸ்கூலில் அழைச்சி கொண்டு விட்டுட்டேன். நம்ம ஓனர் வந்து சவுதி பிறந்தப்ப எல்லாருமே நான் தான் விட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ஓனர் வந்ததுனால பெரிய பொண்ணையும் பையனையும் கொண்டு அவர் விட்டுட்டாரு. ரெண்டு பொண்ணு சின்ன பொண்ணுங்களையும் மேடத்தை அழைச்சி கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டேன். மணி வந்து இப்போ ஏழு முப்பத்தி ஏழாவது. இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா குப்பூஸ் வாங்க தான் போயிட்டுருக்கேன். ரொம்ப நாளாக ஆச்சு நம்ம ஊர் சாப்பாடு தோசைலாம் சாப்பிட்டுட்டு. அதனால் என்ன பண்ணேன், அன்றைக்கி பக்கத்து வீடு சேட்டா ஸ்கூலுக்கு போயிருக்காருல, அவர் ஹோட்டல் வழியார் தான் வருவார். அவரை ஒரு செட்டு நமக்கு தோசை வடைலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வாங்க இன்றைக்கி சாப்பிடும், முரட்டு சாப்பாடாக சாப்பிடும். வாங்க குப்பஸ் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். குப்பஸ் கடைக்கு வந்தாச்சு. நம்ம வந்தோடனே நம்ம தலைவர் கரெக்டாக குப்பஸ் எடுத்து வச்சுட்டாவில். பாய் கேசா. அப்படியே பாருங்கள், இதுதான் நம்ம ஏரியா. பாருங்கள் பாருங்கள், இதுதான் ஃபுல்லாக மிலிட்ரி வீடு. தலைவர் வந்து நமக்கு வந்து தோசை வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஊர் சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு. வடை வாங்கிட்டு இருக்கேன்.
வாடா.
காசு அனுப்பிட்டு வந்துச்சா?
நீ இருக்காச்சுண்ணா எதுக்குடா நீ பைசா?
வச்சு வச்சுக்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, சாம்பு ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, சுத்தமாக அந்த பாருங்க அப்படியே இருக்குங்க பாருங்க. இந்த பாருங்களா, பார்த்தீங்களா? என் காமிக்கிற பேக்
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நேற்று கிளம்பிட்டு வந்த வண்டி அது. இதெல்லாம் தேய்க்கவே இல்லைங்க, சும்மா கடமை. இந்த பாருங்க உள்ளெல்லாம் பாருங்க, அப்படியே இருக்குது சேறு உள்ளுக்குள்ளெல்லாம். அதை பாருங்க, அப்படியே பாருங்க. இதெல்லாம் என்னது இந்த பாருங்க, இதெல்லாம் தேய்ச்சா போக வேண்டியதுங்க. எப்படி இருக்கும் ஒரு புது வண்டி. இந்த பாருங்க, இந்த கையெல்லாம் அது எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த பாருங்க எவ்வளோ அழுக்கு, தேய்க்கவே இல்லை. சும்மா ஃப்ரை மரட்டு அடி அடிச்சு விட்டு திரும்பி தண்ணி அடிச்சு விட்டு அந்த ஏர் பிடிப்பாங்க பார்த்தீங்களா மிஷினு, அதை மட்டும் ஊதி விட்டுறாங்க. அப்புறம் எங்கேருந்து அழுக்கு போவோம். இருக்க நான் தேய்க்க போகிறேன்.
திருவேந்தர் நம்ம தேய்க்க போகிறோம் பார்த்துங்க. இதான் நம்ம தேய்க்கிற ஸ்டைல் கூட தான். அவ்வளோதான். இப்படியாச்சும் தேய்ச்சா கூட அது கொஞ்சமாச்சும் அழுக்கு இருக்கும். கடுப்பேற்றாங்க. இதை தான் அன்றைக்கி சொன்னேன், அவங்கள்ட்ட கொடுக்குற காசை நம்ம கிட்ட பாதி கொடுத்தா கூட சந்தோஷமாக இருக்குன்னு. என்ன பண்ணுறது? சரி வாங்க, இதை அப்படியே அனுப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வண்டிலாம் தொடச்சி முடிச்சிட்டேன். கரெக்டாக மேடம் ஃபோன் அடித்தாங்க. சரி ரூமுக்கு போயிட்டு குளிக்கலான்னு பார்த்தா கரெக்டாக மேடம் ஃபோன் அடித்து, சின்ன பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, போயிட்டு அழைச்சிட்டு வரணுன்னாங்க. சரி ஹவுஸ்மேட்டுக்கு ஃபோன் அடித்து வர சொன்னாங்க பேருக்கு மேடம். ஹவுஸ்மேட்டு பொண்ணு ஃபோனை எடுக்கவே இல்லை. போயிட்டு கிச்சனில் கூப்பிட்டுட்டு போயிட்டு அழைச்சிட்டு வரேன். என்ன ரூமுக்கு வந்துட்டு குளிச்சுட்டேன். போயிட்டு சின்ன பொண்ணை போயிட்டு வீட்டில் அழைச்சி கொண்டாந்து விட்டுட்டேன். ஹவுஸ்மேட்டு பொண்ணை கூப்பிட்டா என்ன முறைக்குதுங்க, மேடம் ஃபோனு எனக்கு அடிக்கவே இல்லைன்னு அந்த பொண்ணு சொன்னிச்சு. நான் சொன்னேன், உனக்கு மேடம் ஃபோன் அடித்தாங்களா, நீ எடுக்கலையா, அதனால தான் எனக்கு அடித்து உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னேன். அப்புறம் அழைச்சி கொண்டு வந்து விட்டுட்டு குளிச்சுட்டேன். சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்ன சாப்பாடுன்ட்டு
இன்றைக்கி பாருங்கள் சாப்பாடு எப்படி இருக்குது. ரொம்ப நல்லாயிட்டுங்க தோசை சாப்பிட்டு. லாஸ்ட்டாக வந்து எப்போ சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேட்டா வந்து கேஸு பிடிக்க போயிருப்பான், அப்போ அவர் வாங்கி கொடுத்தாரு, அன்றைக்கி சாப்பிட்டதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இடையில ஒரு நாள் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் சாப்பிட்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி தோசை, மூணு தோசை, ஒரு மெது வடை, ஒரு ஓட்டை வடை, அது மெது வடை தான், ஒரு ஓட்டை வடை,
தேங்காய் சட்னி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கும். தலைவர் வந்து நமக்கு தேங்காய் சட்னி ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தார், ஒரு பாக்கெட் கூட வாங்கிட்டு வந்தார். அப்புறம் சாம்பார், அப்புறம் தக்காளி சட்னி. இந்த இட்லி பொடின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் அண்ணன் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. கடையில் கொடுக்க மாட்டாங்க, நான் அண்ணன் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஒயிட் ரைஸ் வருது பார்த்தீங்களா, அதை சும்மா அப்படியே மேலே லைட்டாக தூவி தூவி அப்படியே சாப்பாடு அப்படியே சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வடை அப்படியே தேங்காய் சட்னியும் கார சட்னியும் தொட்டு சாப்பிட போகிறோம். நல்லாயிருக்கு. தோசை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா, வடை வந்து ஒரு ரூபா, மொத்தம் இது வந்து நாலு ரூபா. இது வந்து நம்ம காசு தான், ஓனர்லாம் கொடுக்கல. காலையில் நமக்கு வந்து சாப்பாடு வந்து குப்பூஸும் நேத்தி மாதிரி முட்டையும் தான் இன்றைக்கி வந்தது. அதை எடுத்து வச்சுருக்கேன், சேட்டாட்ட வண்டி கொடுத்துருவேன். அவர் எங்கேயோ போயிட்டார் இருக்கு ஓட்டம், அதனால் அவர் வரும்போது கொடுத்துப்போம். இப்போ இதை அப்படியே சாப்பிட்டுட்டு சின்ன இன்னொரு பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, மேடத்தோட ஸ்கூலில் படிக்குது பார்த்தீங்களா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு எப்படி இப்போ அழைக்க பொண்ணு எனக்கு தெரியல. சாப்பிட்டுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேடத்துக்கு நம்மளே ஃபோன் அடிப்போம். அந்த பொண்ணை எப்படி அழைக்க வரணும், என்ன பண்ணணுன்ட்டு மேடத்திட்ட கேட்டுட்டு அப்புறம் என்ன நடக்குன்ட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். நம்மளால சாப்பிட போகிறேன்.
எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக ஒன் ஆகிட்டுங்க. கரெக்டாக போயிட்டு ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் கரெக்டாக மேடம் ஃபோன் அடித்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஹவுஸ்மேட்டு சின்ன அந்த அழைச்சிட்டு வந்தான் பார்த்தீங்களா சின்ன பொண்ணை, அந்த பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு பெரிய பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு பெரிய பொண்ணு அழைச்சிக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து மேடத்தோட ஸ்கூலில் ஒரு பொண்ணு படிக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்புறம் அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டேன். இப்போ வந்து பையனோட ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கேன். எத்தனை மணிக்கு நான் மேடம் ஒம்போதரைக்கு ஒம்போதே முக்காலுக்கெலாம் மேடம் ஃபோன் அடித்து, ஒம்பதே முக்கால் பத்து மணிக்கே தெரியல அடித்து போயிட்டு சின்ன பொண்ணை போயிட்டு அழைச்சிட்டு வர சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஒரு பதினோரு மணிக்கு ஃபோன் அடித்து போயிட்டு சின்ன பொண்ணை போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன்னு கேட்குறாங்க. நான் அழைச்சி கொண்டாந்து விட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நான் ரெஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் மேடம் ஃபோன் அடித்தாங்க. வாங்க இப்போ போயிட்டு பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு பையனை அழைச்சிக்கிட்டு அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவனை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதான். மேடம் வந்து திரும்பியும் பையனை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. மேடம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு வாரம் மட்டும் அப்படி தாங்க இருக்கும். இன்னும் ஒரு நாலு நாள் இன்னும் ஒரு நாலு நாள் தான். அதுக்கப்புறம் லீவுன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன், லீவா இல்லைன்னா நார்மலாக ஆகிடும்னு நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குன்ட்டு.
இந்த கரெக்டாக இந்த பெட்ரோல் ஆப்போசிட்டுக்கு இந்த சிக்னலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து லெஃப்ட்டு எடுக்கணும். எப்போதுமே கரெக்டாக இந்த டயத்தில் நான் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கேன். கரெக்டாக இந்த டயத்தில் எல்லா நாளுமே இந்த மாதிரி டிராஃபிக் ஆகிடுது. அப்புறம் சிக்னல் அதுக்குள்ளே ஆஃப் ஆகிட்டு பிரச்சனை இல்லை. மணி வந்து ஒன்று அஞ்சு தான் ஆகுது. அவனுக்கு வந்து ஒன்றரை மணிக்கு தான் முடியும். அதனால் பிரச்சனை இல்லை. வாங்க பையனோட ஸ்கூலுக்கு வந்தாச்சுங்க. ஆனால் இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம புதுக்காரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுவிட்சில் இருக்குமா கீரு. நான் கையை இங்கே இங்கே போயிடுதுங்க.
ஒரு வாரம் இந்த அந்த இந்த வண்டி ஓட்டுறதுனால கை இங்கே எங்கே போகுதுங்க. இதுக்கு வந்து இங்கே இருக்குங்க இரு ஆட்டோமேட்டிக். எனக்கு கை இங்கே எங்கே போகுது. அவன் இந்த கேட்டு வழியாக தான் வருவாங்க. ஆனால் அவனோட கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. நான் எப்போதுமே வண்டி இங்கே இப்படி போட்டுட்டு பொண்ணோட ஸ்கூல் வந்து இங்கே இருக்குது பாருங்க, அதான் பொண்ணோட ஸ்கூல். பொண்ணை போயிட்டு அழைச்சிட்டு பையன் அப்படி இந்த கேட்டுக்கு வண்டிக்கிட்ட இங்கே வந்துடுவான். நான் பொண்ணை அழைச்சிக்கிட்டு இங்கே வந்துடுவேன். இப்போ நான் முன்னாடி கேட்டுக்கு போயிட்டேன்னா அவன் திரும்பி இப்படி வந்துடுவான். அப்புறம் அவனை தேடிட்டு கிடக்கணும். அதனால தான் இந்த கேட்டுக்கு நேரம் இப்போ வண்டியை போட்டு உட்காந்துருக்கான். அவன் வரட்டும், வந்தோடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு மத்தியான சாப்பாட்டில் போயிட்டு அப்படியே உங்களை இன்றைக்கி கண்டினியூ பண்ணுறேங்க.
ஸ்கூல் ட்ரிப்பை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். போயிட்டு கிச்சன்லையும் போயிட்டு மத்தியான சாப்பாடை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மக்ரோனி, அப்புறம் இந்த சிக்கன் மாதிரி இருக்குது. இருங்க கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது பேர் மக்ரோனி, அப்புறம் வந்து சின்ன சின்னதாக சிக்கன். இது என்ன மக்ரோனி சிக்கன் பேர் நம்ம தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா ஆவி பறக்குதுங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகா வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா உரப்புலாம் இருக்காது, வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க உங்களுக்கு அப்படியே சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்த்து சொல்கிறேன். டேஸ்ட்டு பண்ண போகிறேன், சாப்பிடுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு, நான் இப்போ சாப்பிட போகிறேன். நல்லாயிருக்கு. சீஸு சீஸுங்கிற பாருங்க, சீஸ் தான் நினைக்கிறேன். சீஸ் ரொம்ப நிறையா போட்டிருக்காங்க, கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு அதான் செட் ஆகும். ஓகேங்க, அப்படியே சாப்பிட்டுட்டு திரும்பி சாயந்தரம் என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட்டு ரெஸ்ட்டை போட போகிறேன்.
திருவேந்தார் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து ஆறு ஐம்பத்தி ஏழு ஆகிட்டுங்க. மேடம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. மேடத்தை போயிட்டு எப்போ அழைச்சிட்டு வந்தான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கெலாம் போயிட்டு மேடத்தை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி போயிட்டு சீக்கிரமாக அழைச்சிட்டு வந்துட்டேன். கரெக்டாக இப்போ ஒரு மணி வந்து இப்போ அஞ்சாவதுங்க. பாருங்க என்னன்னு தெரில, லைட்டாக தூங்கிட்டேன். தூக்க கலக்கத்தில் இருக்கேன். ஏந்திரிச்சு ஒரு கட்டஞ்சாய் போட்டேன். கரெக்டாக மேடம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ வெளில தான் நிற்கிறேன். வாங்க மேடத்தை கொண்டு விட்டுட்டு எங்கே போயிருக்காங்கன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தையும் காலைல உடம்பு சரியில்லைன்னு ஒரு சின்ன பொண்ணை அழைச்சிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. அந்த பொண்ணு வந்து சரி உடம்பு தான் சரியில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்கன்னு நினச்சேன். ஆனால் மேடத்தை கொண்டாந்து இப்போ அந்த சலூனில் விட்டுருக்குங்க. என்ன சலூன், என்ன பேர், ஹாப்பி ஹேரா, அதனால இருக்கு பாருங்க. அதாங்க மேடத்தையும் அந்த சின்ன பொண்ணையும் அழைச்சி கொண்டு வந்து சலூனில் விட்டுருக்கேன். அந்த பொண்ணு எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல, அழுவும் போயிருக்கு, அதனால் வந்துட்டு போயிருக்கு. அதுவும் மாரி அப்புறம் வீட்டுக்கு அங்கே வீட்டிலேருந்து அப்புறம் அழைச்சிக்கிட்டு அப்புறம் டீ கடைக்கு போயிட்டு மேடத்துக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு சின்ன பொண்ணுக்கு பிஸ்கட் வாங்கினுச்சு. அந்த சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்துச்சு. பிஸ்கட்டை பார்த்தீங்கன்னா இப்போ வண்டியில் வச்சுருக்கேங்க. வாங்க அப்போ அந்த கடைக்கு போயிட்டு ஒரு சாயை வாங்கிக்கிட்டு வண்டியில் வந்து உக்காந்துக்கிட்டு குடிப்போம். வாங்க போயிட்டு ஒரு டீயை ஃபஸ்ட்டு வாங்குவோம். டடா டடா. சரி வாங்க இப்போதைக்கு போயிட்டு ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு வரோம். ராஜா ராஜா
நீ
சேட்டா ஒரு சாய், ஒரு சாய்
ಮುತ್ಲಜ್ಜಿ ಬೇತ್ರಿ.
இருங்க தெரியும். இந்த ஒரு சாய் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். என்கிட்ட ஃபோனை இப்போ கட் பண்ணி ஆகணும், ஏன்னா என்கிட்ட கையில் காசு கிடையாது, ஃபெனிபிட்டில் தான் காசு இருக்குது. இருங்க கட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
3venthar வாங்க, போரு கறக்குன்னு வாங்கிட்டேன். ஐயோ டீ கீழே ஊற்றுதுங்க. அதான் தூக்க கலக்கம், சரக்கு போட்டேன் நைட்டு, அது என்ன தெளியில போயிருக்கு, வேறு ஒன்றும் இல்லைங்க. டீயை கீழே ஊற்றுறேன். வாங்க, பொண்ணு வாங்கி கொடுத்த பிஸ்கட்டு வண்டியில் இருக்குது. இந்த கறக்கை எடுத்துகிட்டு போயிட்டு நினச்சி சாப்பிடுவோம். என்னன்னு தெரில, பொண்ணு பிஸ்கட் வாங்கினோடனே வேந்தனுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்குன்னு சொன்னிச்சு. உடனே மேடம் ஒரு பிஸ்கட்டை வாங்கி கொடுத்துட்டு, அந்தெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வாங்க வண்டிக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். டீ பயங்கரமாக ஊற்றுதுங்க உண்மையிலே. எந்த வருங்க எந்த ஆட்டம் ஆடுது பார்த்தீங்களா டீ. வண்டிக்கு வந்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன், இந்த பிஸ்கட்டை நினச்சி சாப்பிட போகிறேன். வழி இல்லை. அது லைட்டாக தான் தொட்டேன், உடனே கரைஞ்சி போயிட்டுங்க. ஓகே, இதை சாப்பிட்டுட்டு இருங்க, கீழே வந்துட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். எந்த இடத்துக்கு கரெக்டாக வந்திருக்குன்ட்டு. கரெக்டாக இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓஎஸ் மால் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அந்த ஆளாக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துக்கிட்ட அப்படியே பெட்ரோல் பங்க்கிட்ட அப்படியே இந்த இடத்துக்கிட்ட தாங்க இருக்கான். அமரி என்னமோ அமரியே குமரின்னா என்னமோ எழுதியிருக்கு. அப்புறம் கார், அப்புறம் கார் கிளியர் சென்டரா என்னென்னமோ எழுதியிருக்குங்க. கிளியர் சென்டரா? சரி ஓகே இருங்க, மேடம் வந்தோடனே அப்படியே உங்களை கண்டினியூ பண்ணுறேன். டீ வந்து இங்கே ஆறிக்கிட்டு இருக்கு. இப்போ ஓனர்கிட்ட விசா கேன்சல் பண்ண சொல்லி அந்த அளவு பாருங்க, வெறும் ஃபுல்லாக பங்காளியாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா. க சைக்கிளில் இருந்தாலும் காரை சைக்கிள் ஆள் வச்சுக்கிட்டு எல்லாம் நம்ம வண்டியெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரணும், நிப்பாட்டி கார் அலம்பணுமாம்பாங்க, அது அலம்பணுமாம்பாங்க. அதனால் அவங்களாம் கார் அலம்புறவங்க. இந்த பார்க்கிங்கில் நல்லா நான் அந்த வேலைக்கு தாங்க போக போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஓனர்கிட்ட விசா கேன்சல் பண்ண சொல்லி அந்த அளவு ஒரு சைக்கிள் மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டு ஒரு வாளியில் தண்ணியை கொண்டுக்கிட்டு அப்படியே கார் அலம்ப போகிறேன் கார் அலம்ப போகிறேன்ட்டு இனிமேல் அதான் பண்ண போகிறேன். அதான் நினைக்கிறேன். ஒரு ஒரு வருஷம் ஆகட்டுங்க, ஓனர்கிட்ட பிளானை போட்டு கா சைக்கிளில் ஒன்று வாங்கிக்கிட்டு கார் அலம்புற வேலைக்கு தான் போக போகிறேன். 3venthar அது மட்டும் இல்லை, இந்த சின்ன பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வந்து ரொம்ப சின்ன வயசு தான். அந்த பொண்ணு வந்து பொண்ணு ஃபோனு யூஸ் பண்ணு தான் அது வந்து நம்மக்கிட்ட காட்டுது. இந்த பாருங்க, இதுதான் அந்த பொண்ணு ஃபோனு, ஒன்றுமே கிடையாது. பெரிய பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணோட ஃபோன் கவரு. அந்த பொண்ணு வந்து வேறு கவர் போட்டதுனால இது வீட்டில் இருக்குது. இந்த பொண்ணு வந்து இப்போ ஐஃபோன் வச்சுருக்கன்ட்டு சும்மா அப்படி எடுத்துகிட்டு வரும். எப்போ போனாலும் சரிங்க, இந்த கவரை கவரை தூக்கிட்டு வந்து ஒன்றுமே கிடையாது. ஃபோனை யூஸ் பண்ணுற அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பாவம் விளாட்டு பொண்ணு என்ன பண்ணுறது. சரி பாப்புங்க என்ன நடக்குதுன்ட்டு.
3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேடத்தை சலூன்லேருந்து அழைச்சிக்கிட்டு நம்ம பக்கத்துலேயே ஓய்ஸ் மால் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஓய்ஸ் மால் தானே லொக்கேஷன் சொன்னேன். அங்கே கொண்டு வந்தால் இறக்கி விட்ருக்கா. பக்கத்துலேயே ஒரு மெக்டொனால்ட்ஸ் இருக்கு. இங்கே எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆ மேடம் வண்டியில் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து மாலுக்கு போகணுன்னுச்சு. அப்புறம் மேடம் பார்த்தீங்கன்னா மேடமும் போகணுன்னாங்க. மேடத்தையும் பொண்ணையும் உள்ளுக்குள்ளே இறக்கி விட்டுட்டு அவுட்டரில் கொண்டு வந்து வண்டியை பார்க் பண்ணியிருக்கேன். என்னன்னு தெரிலங்க, கபோர்டிங்கெல்லாம் போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னன்னு எனக்கும் தெரியல, எதுக்கு உள்ளே போயிருக்காங்கன்னு என்கிட்ட சொல்லலை. வெளில வரட்டும் வந்துட்டு வெளில வரட்டும் வந்துட்டு. ஓகே 3venthar, இதோட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ இப்போயும் வந்து லாங்காக போயிட்டு, ஏன்னா நான் நேற்று ஒரு வீடியோ இருபது நிமிஷம் போட்டேன், நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க. அதனால் லைக்கும் இல்லை ஒன்றும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னுமே வீடியோ ரொம்ப லென்த்தான போட போகிறதில்ல, ரொம்ப கம்மியான டயத்துக்கு தான் போட போகிறேன். அதனால் இங்கேருந்து மேடத்தை நம்ம அழைச்சிக்கிட்டு இதுக்காக நம்ம எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வீட்டுக்கு தான் போவோம். அப்புறம் அங்கே போயிட்டு நமக்கு வாக்கிங் போகிறது அப்படியே டீ கடைக்கு தான் போவோம், வேறு எங்கேயும் போக மாட்டேன். அப்புறம் இத்துடன் இந்த வீடியோ வந்து நான்
முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து உங்களை அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகே.